தீமையை தடுக்காதவர்கள் தீயவர்களே. சமீப காலமாக யூடியூபர்கள் என சொல்லிக் கொள்ளும் சிலர் தூய இஸ்லாத்திற்கு எதிராக ஒரு சில பதிவுகளை பரவ விட்டு வருகிறார்கள். அவர்களின் பிரதானமான கருத்து தீமையை தடுத்தால் பிரிவினை ஏற்படும் என்பதாகும். சின்ன சின்ன விஷயங்களைச் சொல்லி மக்களிடத்திலே பிளவு பிரச்சனை மட்டுமே செய்து கொண்டு வாழ்கிறார்கள் என்றெல்லாம் பரப்பி வருகிறார்கள். இவர்களின் அறியாமைக்கு விளக்கமளிப்பதே இப்பதிவாகும். ஒரு யூடியூபர் சமீபத்தில் ஒரு வீடியோவில் எது முக்கியம் என்று தலைப்பிட்டு அகீதா விஷயங்களை வெளியே சொல்லாதீர்கள் என்று பேசுகிறார். இரவு தொழுகை 20 ஆ 8 ஆ என்று பேசாதீர்கள் என்கிறார். தொழுகையில் எவ்வாறு தக்பீர் கட்டுவது என்றெல்லாம் பேசாதீர்கள் என்று பேசுகிறார். இப்படியே சொல்லிவிட்டு அகீதா விஷயத்தை வெளியே பேசாதீர்கள் என்கிறார். இவர்களுக்கு அகீதா கொள்கை என்றால் என்ன, மசாயில் சட்டங்கள் என்றால் என்ன என்கிற வேறுபாடு கூட அறியாத மக்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அறியாமையில் இருந்தாலும் இவர்கள் இப்படிப்பட்ட கருத்துக்களை பதிவு செய்வதால் நாம் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கை விஷயமாக இருந்தாலும் சட்ட திட்டங்களாக இருந்தாலும் மக்கள் மத்தியிலே எது தவறு என்று வருகிறதோ அதை தயவின்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். தீமையை தடுக்கும் விஷயத்தில் எந்த வகையிலும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. தொழுகையின் சட்டங்களை வெளியே பேசாதீர்கள். தொழுகைக்கு மக்களை அழையுங்கள். உள்ளே வைத்துக்கொண்டு அனைத்தையும் பேசிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் இவர்களோ எத்தனை பேரை தொழுகைக்கு அழைத்து பின்னர் நபிவழி தொழுகை முறையை கற்றுக் கொடுத்தார்கள் எனத் தெரியவில்லை. கடந்த 1928களில் உருவான தப்லீக் ஜமாத்தினரும் இணை வைப்புக்கு எதிரான நம்பிக்கையில் இருந்தாலும் தொழுகைக்காக பள்ளிக்கு மக்களை ஒன்றிணைத்தாலும் அனைவரும் பள்ளிக்குள் நுழைந்த பின்னரும் நபிவழி எது பித்அத்தான வழி எது என சொல்லித் தரவில்லை. 1906ஆம் ஆண்டுகளில் உருவான தியோபந்த் ஆலிம்கள் தலைமையில் உருவான ஜம்இய்யத் உலமாய் ஹிந்த் இயக்கத்தவர்கள் மக்களை பள்ளிக்கு அழைத்தார்கள். ஆனால் பள்ளிக்கு வந்த மக்களிடத்தில் கூட தர்கா வழிபாடு உள்ளிட்ட இணைவைப்பு காரியங்களுக்கு எதிராக முழங்கவில்லை. அதன் விளைவு தர்கா வழிபாட்டை நியாயப்படுத்தும் பரேலவிகள் இன்றைக்கு தேவ்பந்தி களை ஆக்கிரமித்து அனைத்து பள்ளிவாசல்களிலும் அல்லாஹுவுக்கு இணை வைக்கும் மவுலுது பாடல்களையும் தர்கா வழிபாட்டை ஆதரிக்கும் பிரச்சாரங்களையும் அரங்கேற்றி வருகிறார்கள். ஆய் நபிவழித் தொழுகை முறையை விளக்கிச் சொல்வார்கள். அதற்கு மாற்றமாக தொழுபவர்களை விரட்டி அடிக்க மாட்டார்கள். இதையெல்லாம் அறியாத இவர்களோ தீமைகளை தடுப்பதால் பிரிவினைகள் வருகிறது என்கிற கோஷத்தை பேசி வருகிறார்கள். எதை முதலில் சொல்ல வேண்டும் எதை பின்னால் சொல்ல வேண்டும் என்று வாய்ப்பாடு நடத்தக்கூடிய இவர்களோ எந்த தீமையையும் கண்டித்தும் வாய் திறப்பதில்லை. கோழைகளாக நடமாடி வருகிறார்கள். அல்லாஹுவுக்கு இணை வைக்கும் மாபாதக செயலை செய்து வரும் தர்கா வழிபாட்டுக்கு எதிராக இவர்கள் மூச்சு விட்டதில்லை. மௌலிது போன்ற பாவத்திற்கு எதிராக இவர்கள் எந்த கருத்தும் சொல்வதில்லை. ஆனால் தீமையை தடுப்பவர்களை பிரிவினைவாதிகளைப் போல் சமூக வலைதளத்தில் பரப்பி வருமானம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அனைவராலும் கைவிடப்பட்ட நன்மையை ஏவுவதும் அனைவராலும் செய்யப்படுகிற தீமைகளை தயவு தாட்சணையும் இன்றி கண்டிப்பதும் தான் ஒரு முஃமினுடைய காரியம். தீமையை கண்டிப்பதும் மார்க்க காரியம் என்பதை இவர்கள் மறந்து விட்டார்கள்.
தீமையை தடுப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை இறைவன் குரானில் பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகிறான். தீமையை தடுப்பதும் இறைத்தூதரின் பணியாகும். எழுத படிக்கத் தெரியாத இத்தூதரை, இந்த நபியை, முஹம்மதை அவர்கள் பின்பற்றுகின்றனர். தங்களிடம் உள்ள தவ்ராத்திலும் இன்ஜீலிலும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை அவர்கள் காண்கின்றனர். இவர் நன்மையை அவர்களுக்கு ஏவுகிறார். தீமையை விட்டும் அவர்களை தடுக்கிறார். தூய்மையானவற்றை அவர்களுக்கு அனுமதிக்கிறார். தூய்மையற்றவைகளை அவர்களுக்கு தடை செய்கிறார். அல்குரான் 7-157. தீமையை தடுப்பது இறைநம்பிக்கையாளர்களின் இனிய பண்பு. நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்கள். அவர்கள் நன்மையை ஏவுவார்கள். தீமையை தடுப்பார்கள். அல்குரான் 9-71. நல்ல சிந்தனைகளை விதைத்தால் போதும் தீமைகள் தானாக தொலைந்துவிடும் என்று சிலர் வாதிடுகின்றனர். தீமையை தடுக்க வேண்டும் என்கிற இறைவனின் ஆணைக்கு அணைகட்ட நினைக்கிறார்கள். இவர்களின் கருத்து எல்லா இடங்களிலும் சாத்தியமாகாது. அசுத்தத்தை அகற்றாமல் வெறும் நறுமணத்தை கொட்டுவதால் மட்டும் எதிர்பார்க்கும் முழு தூய்மை கிடைத்து விடாது என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் விளங்க வேண்டும். தீமையை தடுக்காத சமுதாயத்தின் இழிநிலை. தாவூத் மற்றும் மரியமின் மகன் ஈசா ஆகியோரின் வாயால் ஏக இறைவனை மறுத்த இஸ்ராயீலின் மக்கள் சபிக்கப்பட்டனர். அவர்கள் மாறு செய்ததும் வரம்பு மீறியோராக இருந்ததுமே இதற்கு காரணம். அவர்கள் செய்து வந்த தீய செயல்களை விட்டும் ஒருவரை ஒருவர் தடுக்காதிருந்தனர். அவர்கள் செய்தது மிகவும் கெட்டது. அல்குரான் 5-78, 79. தீமையை தடுக்காதவர்கள் பாவிகள். கடல் ஓரத்தில் இருந்த ஊரைப் பற்றி அவர்களிடம் கேட்பீராக. அவர்கள் சனிக்கிழமையில் வரம்பு மீறியதை நினைவூட்டுவீராக. சனிக்கிழமையன்று மீன்கள் நீரின் மேல் மட்டத்தில் அவர்கள் முன்னே வந்தன. சனிக்கிழமை அல்லாத நாட்களில் அவர்களிடம் வருவதில்லை. அவர்கள் குற்றம் புரிந்து வந்ததால் இவ்வாறு அவர்களை சோதித்தோம். அல்லாஹ் அழிக்கப் போகின்ற அல்லது கடுமையாக தண்டிக்கப் போகின்ற கூட்டத்திற்கு ஏன் அறிவுரை கூறுகிறீர்கள் என்று அவர்களில் ஒரு சாரார் கூறினர். அதற்கவர்கள், உங்கள் இறைவனிடமிருந்து விசாரணையின் போது தப்பிப்பதற்காகவும் அவர்கள் இறைவனை அஞ்சுவோராக ஆவதற்காகவும் அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறோம் எனக் கூறினர். கூறப்பட்ட அறிவுரையை அவர்கள் மறந்த போது தீமையை தடுத்தவர்களை மட்டும் காப்பாற்றினோம். அநீதி இழைத்தவர்களை அவர்கள் குற்றம் புரிந்து வந்ததால் கடுமையாக தண்டித்தோம். தடுக்கப்பட்டதை அவர்கள் மீறிய போது இழிந்த குரங்குகளாக ஆகி விடுங்கள் என்று அவர்களுக்கு கூறினோம். அல்குரான் 7-163-166. ஆனால் இவர்களோ எந்த தீமையை தடுப்பதற்கும் களம் காண்பதில்லை. ஒரு படி மேலாக இறைவனின் கோபத்திற்கு ஆளாக்கும் சிலை வழிபாட்டிற்கு சுற்றுலா என்ற பெயரில் போஸ் கொடுக்கும் பணியை செய்துவிட்டு அதை சப்பை கட்டு கட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சமீபத்தில் இவர்கள் சுற்றுலா என்ற போர்வையில் சில சிலைகளுக்கு முன்னால் நின்று போஸ் கொடுத்தார்கள். அது கடும் சர்ச்சையானதற்கு பிறகு நபிகளார் காலத்தில் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அவர்கள் கிறித்தவ ஆலயத்தை பார்வையிட்டதை ஆதாரமாக காட்டி மடைமாற்றம் செய்கிறார்கள். ஆலயத்தில் கண்ட காட்சிகள் குறித்து உம்மு ஹபீபா ரலி சொன்ன உடன் நபிகளார் என்ன பதில் சொன்னார்கள் என்பதை மறைத்துவிட்டார்கள்.
இவர்கள் மறைத்த செய்தி இதுதான். உம்மு ஹபீபா அவர்களும் உம்மு சலமா அவர்களும் அபிசீனிய ஹிஜ்ரத்தின் போது அபிசீனியாவில் தாங்கள் பார்த்த உருவப்படங்கள் கொண்ட ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தைக் குறித்து என்னிடம் பேசினார்கள். மேலும் அவ்விருவரும் நபி சல் அவர்களிடம் அதை பற்றி கூறினார்கள். அதற்கு நபி சல் அவர்கள், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், அவர்களிடையே நல்ல மனிதர் ஒருவர் வாழ்ந்து இறந்து விடும் போது அவரது சமாதியின் மீது வணக்கத்தலம் ஒன்றைக் கட்டி அதில் அவருடைய அந்த உருவங்களை வரைவார்கள். அவர்கள் தாம் மறுமை நாளில் அல்லாஹ்விடம் மக்களிலேயே மிக மோசமானவர்கள் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலி. நூல் புகாரி 427. சிலை விஷயத்தில் ஒரு முஸ்லிமின் நிலை என்ன என்பதை இவர்கள் அறியவில்லை. சிலை வழிபாட்டை அப்புறப்படுத்தவே இறைத்தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். என்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை, எனவே என்னையே வணங்குங்கள் என்பதை அறிவிக்காமல், முஹம்மதே, உமக்கு முன் எந்த தூதரையும் நாம் அனுப்பியதில்லை. அல்குரான் இரவு 9:25. நான் நபி சல் அவர்களிடம் நீங்கள் யார் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் நான் ஒரு நபி என்றார்கள். நான் நபி என்றால் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் அல்லாஹ் என்னை தனது செய்தியுடன் அனுப்பி உள்ளான் என்று கூறினார்கள். நான் என்னென்ன செய்திகளுடன் அனுப்பியுள்ளான் என்று கேட்டேன். அதற்கு இரத்த உறவுகளை பேணி வாழ வேண்டும், சிலை வழிபாடு களை ஒழிக்க வேண்டும், இறைவன் ஒருவனே, அவனுக்கு இணையாக எதுவுமில்லை எனும் செய்திகளுடன் என்னை அனுப்பினான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அம்ர் பின் அப்சா ரலி. நூல் முஸ்லிம் 1512. அலி பின் அபீதாலிப் ரலி அவர்கள் என்னிடம், அல்லாவின் தூதர் சல் அவர்கள் எந்த அலுவலுக்காக என்னை அனுப்பினார்களோ அந்த அலுவலுக்காக உம்மை நான் அனுப்புகிறேன். அந்த அலுவல் என்னவென்றால், எந்த உருவச் சிலைகளையும் நீர் அழிக்காமல் விட்டு விடாதீர், தரையை விட உயர்ந்துள்ள எந்த கற்றையும் தரை மட்டமாக்காமல் விடாதீர் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபுல் இயாஜ் அலஜ்தி ரஹ். நூல் முஸ்லிம் 1764. நமது கட்டுப்பாட்டில் இருக்கும் பள்ளிவாசலில் சிலைகள் இருந்தால் அவற்றை அப்புறப்படுத்தும் வரை அதில் நுழையக்கூடாது. நபி சல் அவர்கள் மக்காவுக்கு வந்த போது காபாவில் சிலைகள் இருந்ததால் உள்ளே நுழைய மறுத்து அவற்றை அப்புறப்படுத்துமாறு கட்டளையிட்டார்கள். உடனே அவை அப்புறப்படுத்தப்பட்டன. அச்சிலைகளில் குறி பார்ப்பதற்குரிய அம்புகளை கையில் தாங்கியவாறு இப்ராஹீம் அலை, இஸ்மாயில் அலை ஆகியோரின் உருவங்கள் இருந்தன. அவற்றையும் வெளியேற்றினார்கள். இதைக் கண்ட நபி சல் அவர்கள், அல்லாஹ் தைச் செய்த வர்களை அழிப்பானாக. அல்லாவின் மீது ஆணையாக, இவ்விருவரும் இரு நபிமார்களும் அம்புகள் மூலமாக குறி பார்ப்பவர்களாக ஒரு போதும் இருந்ததில்லை என்பதை இதைச் செய்தவர்கள் அறிந்தே வைத்திருக்கின்றனர் என்று கூறிவிட்டு காபாவில் நுழைந்தார்கள். அதன் ஓரங்களில் நின்று தக்பீர் கூறினார்கள். அதில் தொழவில்லை. அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலி. நூல் புகாரி -1601. இணைவைப்பு காரியம நடந்து கொண்டிருக்கும் நிலையில் அல்லாவின் வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால் அவர்கள் வேறு பேச்சுக்களில் ஈடுபடும் வரை அவர்களுடன் அமராதீர்கள். அவர்களுடன் அமர்ந்தால் அப்போது நீங்களும் அவர்களைப் போன்றவர்களே என்று இவ்வேதத்தில் உங்களுக்கு அவன் அருளியுள்ளான்.
நயவஞ்சகர்களையும் தன்னை மறுப்போர் அனைவரையும் நரகில் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். அல்குரான் 4 முதல் 140 வரை. உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் அவர் அதை தமது கரத்தால் தடுக்கட்டும். முடியாவிட்டால் தமது நாவால் தடுக்கட்டும். அதுவும் முடியாவிட்டால் தமது உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கட்டும். இந்த நிலையானது இறை நம்பிக்கையின் பலவீனமா நிலையா கும் என்று அல்லாவின் தூதர் சல் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன். அறிவிப்பவர் அபூ சயீத் அல்குத்ரி ரலி. நூல் முஸ்லிம் -70. மேற்கண்ட ஆதாரங்களை மனதில் பதிய வைத்த ஒரு முஸ்லிம் சிலைகள் இருக்கும் இடத்திற்கு செல்ல நேர்ந்தால் அங்கு இணை வைக்கும் காரியம் நடக்காத நிலையாக இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அங்கே சிலைகள் வடிவைக்கப்பட்டதை ரசிப்பதற்கோ செல்ஃபி எடுப்பதற்கோ செல்லாமல் ஆவணத்திற்காகவோ அறிவிற்காகவோ அதை பார்க்கலாம் என்றே முடிவெடுப்பார். ஆனால் இவர்களோ அங்கே நின்று ரசித்து போட்டோ வீடியோ எடுத்து விட்டு அதற்கு உம்மு ஹபீபா ரலி தொடர்பான ஹதீஸை சப்பை கட்டுகிறார்கள் என்றால் இந்த இத்தகைய பாவச்செயலை என்னவென்பது? சமூகத்தில் தீமைகளை தடுக்காததன் விளைவு எப்படிப்பட்ட தீயவர்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு சாட்சியாகும். ஆனால் இன்றைக்கோ இவர்கள் தீமைகளை எவ்வாறு தடுக்க வேண்டும், எதை தடுக்க கூடாது என்று சமுதாயத்திற்கு பாடம் நடத்துவது முட்டாள்தனத்தின் உச்சமாகும்.